இது காதலா முதல் காதலா ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே?
என்ன மிஸ்டர் அறிவழகன், நேற்று வீட்டில் விளக்கமா தெரியா?
சேச்சா, ஒன்லி செப்பல்ஸ். அது எப்படிடா என் கூடயே சேர்ந்து ஒன்றா சுத்துறீங்க, எல்லாம் பண்றீங்க, ஆனால் ரெண்டு பேரும் ஒருத்தன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கான், நீ எல்லாரையும் பாஸ் பண்ணிட்ட, நான் மட்டும் ஒன்றில் கூட பாஸ் பண்ணவே இல்லை.
அதுக்கு கொஞ்சமாவது படிக்கணும்.
நீ மட்டும் படிச்சியா?
படிச்சனால வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கான்.
ஐயோ எங்கள் அப்பா, டேய் டேய் எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கடா, நீங்கள் ரெண்டு பேரும் எல்லாரையும் ஃபெயில்னு சொல்லி வச்சிருக்கேன், அப்படியே சொல்லுங்கடா. மறுபடியும் எதுவும் இங்கே பொம்பளை பிள்ளை வேறு நிற்குதுங்க, என்ன அவ்வளோதான்டா. ஐயோ என்னடா அங்கே போய் நிற்கிறாரு?
ஏத்தா, இந்த எட்டு மணி பஸ் போயிடுச்சா?
இல்லை, இன்னும் வரல. அதுக்கு தான் நாங்களும் நின்றுட்டு இருக்கோம்.
வரலையா? மணி எட்டே காலாச்சு.
என்னைக்கு நம்ம ஊருக்கு பஸ் கரெக்டான டைம் வந்திருக்கேன்.
அதை சொல்லு. இது நீ மயமா நிற்கிறியா?
உங்கள் பையன் மாதிரி இல்லை, உங்கள் பையனே தான்.
ஏதோ காலேஜில் வேலை இருக்குன்னு அப்பயே கிளம்பி வந்தியா? இவனே என்ன பண்ணிட்டு இருக்கியான்? ஆமா, பஸ்ஸுக்கு அவன் இங்கே தான் நிற்கணும், எதுக்கு அங்கே நின்றுட்டு இருக்கியான்? நிற்கிறத பாரு, பூரா தரத்துல பிடிச்ச பயிலுங்க. அவன் கூட சேராதீங்கன்னா கேட்கறானா? நைட்டு தான் என்கிட்ட வெளி வாங்கினான்.
என்ன இருந்தாலும் சரி இரு கேட்போம். அவங்கெல்லாம் ஒன்றா தானே காலேஜ் போவாங்க, ஏன் இன்னைக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க?
கிழிச்சாங்க ஒன்னா காலேஜ் போய் என்னத்த பண்ணி தொலைஞ்சாங்களோ தெரியல. ஒரு பாடம் பாஸ் இல்லம்மா, ஐம்பது பேப்பர் அரியர் வச்சிருக்காங்க. அப்ப பெத்த வேறு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
டே அறிவழகா, உங்கள் அப்பா என்னமோ நம்மளை பற்றி அந்த பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருக்காரு.
அட ஆமாண்டா,
நீ ஃபெயில் ஆனதும் இல்லாம எங்களுக்கு தேவையில்லாம கோர்த்து விட்ட.
வேற வழி இல்லடா, அடி தாங்க முடியலடா.
அடி தாங்க முடியலையா? ஏன் நாங்கள் ஃபெயில்னு சொன்ன உங்கள் அப்பா விட்டுட்டாரா?
என்ன அப்படியா, அவனும் ஃபெயிலா அப்படின்னு கேட்டார்.
அப்போ நீ ஃபெயில் ஆன நினைச்சு உங்க அப்பா கவலை இல்லை, நாங்க ஃபெயில் ஆனதுல உங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம், அப்படித்தானே?
Yes of course.
மூஞ்சி பேத்துருவேன் நாயே. எனக்கு தெரிஞ்சு அந்த பிள்ளைகள்ட்ட நம்ம டேமேஜ் தான் பண்ணிட்டு இருப்பேன் அந்த ஆளு.
கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அங்கங்க கடனை வாங்கி உடனே வாங்கி படிக்க வச்சா போய் காலேஜ் உட்காந்து பெஞ்சு தேய்ச்சிட்டு பொம்பளை பிள்ளைங்க பிள்ளைங்க சுத்திட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க போல. அங்க ஒண்ணுமே இல்லை. அப்ப எனக்கு எப்படி இருக்கும் சொல்லுமா? நேற்று ரிசல்ட் வந்துச்சு, பிள்ளை ரொம்ப நான் ஆர்வமா இருந்தேன், பிள்ளை பாஸ் ஆயிருவானேன்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லா பேப்பருமே அரியர் வச்சிருக்கேன். அப்ப நான் எவ்வளவு கஷ்டத்துல இருப்பேன்.
ஒன்றுல கூட பாஸ் ஆகலையா?
ஆடா ஆமாம்மா, நீங்களாவது நல்லா படிங்கம்மா, நல்லா படிங்க. உங்க அம்மா உங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்க. நல்லா படிச்சு நல்லா மார்க் வாங்கி காலேஜ் சேர்ந்து அப்பயும் நல்லா படிங்க. இதோ இந்த பயலுக்கு தரதுல பயில மாதிரி தெரியாம.
நாங்களும் நல்லா தான் படிக்கிறோம்.
ம்
ஏ ஐசு, இவர் சொல்கிறத கேட்டியா? நம்ம என்னமோ நல்லா படிக்கிற பசங்கன்னு நினச்சோம், பூரா பையில முட்டா பையில இருந்திருக்காங்கடி. இல்லை, ஏதோ தப்பாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வருண் அப்படிலாம் ஃபெயில் ஆகக்கூடிய ஆளே கிடையாது. அதான் சொல்கிறாரே, ஏதோ தப்பு நடந்திருக்கு. டே வருண், இதுக்கு மேலே இங்கே இருந்தோம் நம்ம மானம் கப்பல் ஏறிடுண்டா. பஸ் வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு, வா நம்ம அந்த பக்கம் தானே போகணும். ஏ இந்த பக்கம் தாண்டி வராங்க.
டேய் வாத்தியார் மைனே, வாத்தியார் மையன் மக்கு பிள்ளைன்றது கரெக்டாக தான் இருக்கு.
சீ, அசிங்கமாக போச்சே. யாரு யாரு மக்கு?
நீ தான். ஏன் உன் பேரை சொல்லி சொல்லணுமோ? கேப்பா தருண், நீ நல்லா தானே படிச்சுட்டு இருந்த, உனக்கு என்ன வந்தது? நீ இந்த பக்கம் வா, அவன்கிட்ட என்னன்னு கேட்போம். அங்கிள்
மழைத்துளி என்ன தவம் தான் செய்ததோ, கொண்ட மார்போடு தொட்டாடுதே. விண்ணை துடைக்கின்ற முகிலை, வெள்ளி நிலவை, மஞ்சள் நட்சத்திரத்தை மண்ணில் வரவழைத்து உன்னை காதலிப்பதை உரைத்தே.
என்னடா என்கிட்ட முறைச்சிட்டு நிக்கிற? இரு உங்க அப்பன்ட்ட சொல்லி தரேன். உங்க அப்பன்ட்ட ஃபெயில்னு சொன்னியா இல்லை மறைச்சிட்டியா?
நான் ஏன் மறைக்க போகிறேன்?
ஃபெயில்னு தெரிஞ்சு உங்க அப்பா உன்னை சும்மா விட்டான், பெரம்பெடுத்து வெளுத்திருப்பானே.
நான் ஃபெயிலு நீ பாத்தியா? நீ பாத்தியா?
நான் ஏன்டா பார்க்கணும்? அதான் உன் ரெண்டு முட்டை மொழியே தெரியுது, நல்லா திருட்டுத்தனம் பண்றேன்னு. பூரா பேப்பர் ஃபெயில் தானே.
ஏ பஸ் வந்துருச்சு.
பஸ் வந்துருச்சா, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்.
சீ, என்ன வச்சுக்க போறியா?
ஏய் சீக்கிரம் வாடா.
வருணண்ணா, சந்திரிகா எங்க என்னை காணோம்?
ஆ அவளுக்கு ஏதோ முக்கியமான கிளாஸஸ் இருக்குன்னு சீக்கிரம் போகணும்னு சித்தப்பா கூட போயிட்டான்.
ஓ, என்னதான் வீட்டில் துணி துவச்சி குளிச்சாலும் இப்படி இங்கே குளத்தை வந்து குளிக்கிறதாண்டி ஒரு சுகமே. பேசினாலும் போதும், சீக்கிரம் துவச்சு முடி. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? எனக்கு நேற்று வீட்டில் நிறைய வேலை இருக்குல்ல. இருத்தா போகலாம். அங்கே போய் என்ன பண்ண போற? நேற்று ஃபங்க்ஷன் சூப்பராக இருந்துச்சுல்ல? ஆ ம். ஏ ரவுடி, அது அது வந்து கனின்னு என்ன? எது கனியா? ஆ அப்படிதானே சொன்னா. அது ஆமாம், அப்படின்னா என்ன? கனியா? கனின்னா என்ன? என்ன சொல்கிற? அப்படிதானே சொன்னா. இவன் என்ன தெரியாதுன்றா? கனி கனினா தோ நம்ம தெருவுலையே லாஸ்ட் வீட்டில் இருக்காளே கனிமொழி. கனிமொழி கனின்னு தானே கூப்பிடுவோம். வேற என்ன கனி? கனினா பழம், அதாவது பழம் சொல்லுவோம்ல, அதை கனின்னு சொல்லுவாங்க. வேற என்ன கனி? என்ன சொல்கிற?
ம், அதெல்லாம் இல்லை, வேற ஏதாவது. அதான் நீங்கள்லாம் பேசுவீங்கல்ல இங்கிலீஷில், அதான் அந்த மாதிரி. ஆ, இங்கிலீஷ்லையா? இங்கிலீஷில் என்ன கனின்னு வேர்டு இருக்கு? எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் இல்லையேடி. என்ன சொல்கிற? ஏப்ல, இதை கூட தெரியாம நீ காலேஜில் போய் படிச்ச, நீ என்ன படிச்சுட்டு வந்திருக்க? கனி தெரியாம இருக்க. இருக்கு, அப்படி ஒரு வார்த்தை இருக்கு. கனி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கா இங்கிலீஷில்? சரி, இது எதுக்கு உனக்கு இப்போ? யார் அப்படி உன்கிட்ட சொன்னது? அடியாத்தி, இவன் என்ன நம்ம ஒன்று கேட்டா கண்டுபிடிச்சு விடுவா போலயே. ஆஹோ, அவன் சொன்னான்னு தெரிஞ்சது என்னையும் விழுப்பா அவனையும் விழுப்பா. ம், என்ன அமைதியா இருக்க? யார் சொன்னது சொல்லு. ஆ, அது யாரும்லாம் ஒன்றும் சொல்லலை, எனக்கா ஒன்று தோணுச்சு அதான் கேட்டேன். நீ என்ன கூமுட்டையா இருந்திருக்க? காலேஜுக்குலாம் பாவம் அப்பதான் காசு வச்சு படிக்க வச்சா கனி என்னன்னு தெரியாம இருக்க. உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, நான் ஷைலு கிட்ட கேட்டுக்கிறேன். கூமுட்டையா இருக்கனா? ஏய், நீ ஒழுங்கா வார்த்தையை ஒழுங்கா சொல்லு. கனின்லாம் ஒரு இங்கிலீஷ் வார்த்தையும் இல்லை. என்னத்த சொல்கிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. அப்படி இருக்கும்போது என்னை கூமுட்டைன்ற? நான் தான் கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு தெரியுமா? நீ சொன்ன மாதிரி உன் இந்துவும் உன் ஷைலும் ஒன்றும் ஃபஸ்ட் இல்லை, நான் தான் கிளாஸ் ஃபஸ்ட்டு. எனக்கு அப்புறம் தான் அவளுகெல்லாம். அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியாதுன்றியா? என்ன கனி, நீ வார்த்தையை ஏதோ தப்பாக சொல்கிற. என்னன்னு சொல்லு, அப்புறம் நான் சொல்கிறேன். இல்லையே, அவன் அப்படிதானே என்கிட்ட கூப்பிட்டான். என்ன என்ன கூப்பிட்டானே, அப்புறம் என்னமோ சொன்னானே. ஆ, என் பேரை அப்படிதானே சொன்னான். அப்படி அவகிட்ட கேட்கலாமா? ம், ஆத்தாடி வேணாம்ப்பா, நம்ம தான் சொல்ல போய் அவ ஏதாவது. ம், என்னங்கடி ரெண்டு பேரையும் ஆளே பார்க்க முடியல. ஜானு அக்கா எப்படி இருக்கீங்க? அக்காக்கு என்ன, மாமா வந்தோடனே வந்தோடனே அக்கா தான் காணாம போயிடுறா. அப்படிதானே ஜானு அக்கா? ஆரம்பிச்ச வேலையை. பின்ன எல்லாரும் கோயில் திருவிழான்னு விரதம் இருக்காங்க, நீங்கள் மட்டும் ஹனிமூன் கொண்டாடிட்டு இருக்கீங்களா? ஏ ரவுடி, இதான் இந்த வார்த்தை தான், இதை தான் கேட்டேன். எந்த வார்த்தை? என்ன கேட்டேன் இப்போ? அதான் இப்போ அக்கா ஏதோ சொன்னீங்க கொண்டாடிட்டு இருக்கீங்களான்னு. என்னது கொண்டாடி? ஹனிமூன். ஆமாம் ஹனிமூன். ஏய் ஹனி, ஹனிமூன். ஹனியை தான் கனி கனினியா? நீ தப்பா சொல்லிட்டு என்ன கூமுட்டன்றியா? நான் என்ன சொன்னேன்? அதை தானே சொன்னேன், கனி. அது கனி இல்லை, ஹனி. ஆ, ஒரு நிமிஷம் இரு, உங்ககிட்ட அப்புறம் வரேன். அப்புறம் ஜானுக்கா எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க போல. என்ன சொல்கிறா? அடி வாங்குவேன். மாமா வெளிநாட்டுலேருந்து வரும்போதெல்லாம் உனக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு போயிடுறாரு. இந்த தடவை என்ன ரெடி ஆயாச்சா? பார்க்க அப்படி தானே தெரியுது, பல பலன்னு இருக்கியே. திருவிழாவுக்கு வந்தாரா இல்லை? போடி, ரவுடி. அட இருடி, நீ வேற. நான் மட்டுமா? அந்த தெருவே தான் சொல்லுது.
ஆமா, எல்லாத்துக்கும் வேற வேலை இல்ல, எங்க வீட்டுக்கு வந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், வீட்டுக்குள்ளே தானே. நாங்கள் வீட்டுக்குள்ள வந்து எட்டி பார்க்கணும். அதான் டெய்லி நைட்டு எட்டரை மணிக்கு மேலே வாசலில் பாய போட்டு. ம்
ரவுடி, அடிப்பாவி, இப்பெல்லாம் மாடி பேசுவீங்க?
இங்கே பாரு தேனு, அன்னைக்கு பாட்டி நைட்டு கேப்ப ரொட்டி சுட்டுச்சு. ஜானுக்காக்கு ரொம்ப பிடிக்கும், கொண்டு போய் கொடுத்துட்டு வான்னு சொல்லுச்சு. வீட்டுக்கு போனா ஏன் கேட்குற, நிலா காயுது அப்படிதானக்கா பாட்டு?
அப்பா இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். நான் கிளம்புறேன். சாயந்தரம் கோயிலில் பார்க்கலாம். தேனு கோயிலில் பார்ப்போம், வரட்டா? ம் சரிக்கா. அழகி சாயந்தரம் என்ன ட்ரெஸ் போட்டு வரேன்னு பார்க்கறக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
<laughs> சரிங்கக்கா, ரொம்ப நேரமாக கொடுத்து வச்சுட்டு இருக்கீங்க, கிளம்புங்க.
ஆமாண்டா, சரி நான் வரட்டா? ஏய் ரவுடி வரேன்.
உண்மையை சொன்னே ஓடுற பத்தியா? எப்படி இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல தெரியதானே போகுது, அப்ப வச்சுக்கிறேன்.
ஏச்சி போடி, எப்பதான் முடிப்ப? நேரம் ஆகுது, எனக்கு வீட்டில் வேலை இருக்கு.
இதுவும் அவ்வளோதான், முடிஞ்சது. ஆமா, என்ன ஹனிமூன்
இது?
இல்லடி, ஏதோ ஹனிமூனை பற்றி கேட்டியே, அதான் கேட்டேன். அதுக்கு என்ன
அப்படின்னா?
என்ன அப்படின்னா நீ தானே கேட்ட.
அதான் அப்படின்னா என்ன?
ஹனிமூன்னாவா? அது அது வந்து
என்னடி அங்கிட்டு இங்கிட்டும் பார்க்குற? என்ன சொல்லு?
அதுவா, அது வந்து அதாண்டி கல்யாணம்னே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா, ஐயோ அது வந்து கல்யாணம்னு புருஷன் பொண்டாட்டியா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு எங்கேயாவது வெளில போவாங்கல்ல, அதுக்கு பேர் தான் ஹனிமூன்.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி, அதுக்கு பேர் தான் ஹனிமூன்.
அது சரி, அது எதுக்கு இப்போ ஜானு பத்தி சொன்ன? அவங்க கல்யாணமே நாலு வருஷம் ஆகி ஒரு பாப்பா இருக்காளே, அப்படி இருக்கும்போது எப்படி எதுக்கு அதை சொன்ன?
அதுவா, அதான் ஜானு மாமா வெளிநாட்டில் இருக்கார்ல, அப்பப்பா வரார்ல, அதை தான் சொன்னேன்.
ஓ அப்படியா?
ஆமாம், இது எப்படி உனக்கு தெரிஞ்சது? இதை பற்றி என்கிட்ட கேட்ட?
ஆமா, இவன் எப்படி சொல்றா, அவன் என்ன எப்படி கூப்பிட்டா?
என்ன சொல்லு?
ம் வேற வேற ஏதாவது அதுக்கு அர்த்தம் இருக்கா?
ஆ, நான் படித்த ஸ்கூலில் காலேஜில் எல்லா டீச்சரும் எனக்கு இதைத்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
சீ, இது ஏன் ஸ்கூல்ல காலேஜ்லாம் சொல்லி கொடுத்தாங்க?
இதெல்லாம் நல்லா பேச என்ன, இதுன்னா இது இல்லை, அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை தான் சொன்னேன். ஆமாம், இது எதுக்கு நீ கேட்ட? நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்லவே இல்லையே.
இல்லை, நான் ஏதோ தப்பா கேட்டு வந்து உங்ககிட்ட கேட்குறேன்னு நினைக்கிறேன்.
தப்பாக கேட்டுட்டு வந்தியா? எங்கே கேட்ட?
ஐயோ மாட்டிக்கிட்டேனே. ஆ இல்லடி.
வர வர என்கிட்ட நிறைய மறைக்கிற மாதிரி தெரியுதே.
ஐயோ ஏய் சீ, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லடி.
கத்திரிக்காய் முத்துனதுக்கப்புறமா கடத்தருக்கு வந்துதான் ஆகணும். அப்போ தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அப்புறம் இருக்கு உனக்கு.
மூஞ்ச பாரு, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ இப்போ நீ துணி துவைக்க போறியா இல்லையா? அப்புறம் நான் கிளம்பி போயிடுவேன். எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கு. சாயந்தரம் கோயிலுக்கு வேற போகணும்ல, சீக்கிரம்.
ம் ம்.
சீ, இவ ஏதோ அர்த்தம் சொல்றா. ஆனால் அவன் நம்ம தான் தப்பாக கேட்டோமா? ம், இதுக்கு மேலே அதை கேட்டோம் அவ்வளோதான். அப்புறம் கண்டுபிடிச்சிட்டானா போச்சு. இதை இப்படியே விட்டுடலாம். ஆமாம், எதுக்கு இவ்வளோ லட்டு? கோயிலுக்கு எடுத்து போக இருக்குமோ?
அங்கிள் அங்கிள்
யாரோ வெளியில கூப்பிடுற மாதிரி இருக்கேன்.
உள்ள வரலாமா?
இவன் என்ன பண்றா?
என்னம்மா அப்பா இல்லை?
ஆ வாங்க, இருக்காங்க, உள்ள இருக்காங்க.
ஓ அப்படியா? இல்லை அப்பா பார்க்கணும், ஃபோன் பண்ணியிருந்தேன் அதான்.
ஆ வாங்க, உள்ள வந்து உட்காருங்க. நான் போய் அப்பா கூட்டிட்டு வரேன்.
வாங்க வாங்க சக்கரவர்த்தி, உள்ள வாங்க. ஏன் வெளியே நிற்கிறீங்க?
எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? நீலாயுதம்.
சரி சரி, அதெல்லாம் உங்களுக்காக தான் வெயிட்டிங். தேனே குடிக்காத எடுத்துட்டு வாமா.
சரிப்பா.
ஐயோ அதெல்லாம் வேண்டாமா.
முதல்ல உள்ள வாங்க, ஏன் வெளியே நிற்கிறீங்க?
ஆமா, அவன் தானே வந்தான். இவர் உள்ள வந்திருக்காரு, அவனை காணோம். நான் பார்த்தேனே, அவன் தான் வெளில நின்னுட்டு இருந்தான். ஐயோ, நம்மளுக்கு இருக்கு. அப்பா தான் குடிக்க எடுத்துட்டு வர சொன்னாரு, போய் எடுத்துட்டு வரலாம். தேனு, கோழியை திறந்து விட்டுட்டியா? ஐயோ, கோழியை திறந்து விட்டுட்டேனே, போச்சு. என்ன அமைதியா இருக்க? அது வந்து சின்னம்மா. இல்லை சின்னம்மா, கோழி திறந்து விடல. அதானே மறந்தே திறந்து வந்து விட்டுறாத. இல்லை சின்னம்மா. ஐயோ, முதல்ல கோழி எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கணுமே. அதை முதல் பிடிச்சி அடைச்சு போடணும். இல்லை அவ்வளோதான் சின்ன மாட்டேன். முதல் அதை போய் பார்க்கலாம். ஏய், நீ இங்கே இருக்க, நான் உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன். இங்கே பாரு, இன்னைக்கு நான் உன்னை திறந்தே விட்டுக்கூடாது. தெரியாம திறந்து விட்டுட்டேன். வந்துரு, அப்புறம் சின்ன மட்டும் அடி வாங்குவேன். உனக்கு நிறைய சாப்பாடு தரேன்னு வந்துரு. அப்படிலாம் சொல்லக்கூடாது. இங்கே வா, நான் உனக்கு நிறைய சாப்பாடு தரேன், வா வந்துரு. ஒன்று இரு வரேன். இங்கே பாரு, நான் உன் ஃப்ரெண்டு தானே, வா. இதுக்கு மேலே என்னால் ஏறி வர முடியாது, வா.
அங்க என்ன பண்ணிட்டு இருக்கா?
எனக்கு உள்ள நிறைய வேலை இருக்கு. அப்பா வேற வந்துட்டு உங்களுக்கு குடிக்க தான் எடுத்துட்டு வர சொன்னாங்க. ப்ளீஸ் வா. ஏய்,
என்ன இவ கோழி கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கா?
நீ இப்படிலாம் பண்ண மாட்டியே. உன்னை இரு, இதோ வரேன்.
ஸ்வீட். ஏய்
அம்மா.
கண்ணும் கண்ணும் மோதிய வேளை சில நொடி நான் சிக்கவில்லை. கடவுள் பார்த்த பக்தன் போலே கையும் காடவில்லை.
சின்ன சின்ன கவிதை என் கையெழுத துடிக்கும். ஏனோ மனது உன்னை கண்ட பொழுது காற்றில் ஒரு மேச்சு.
தாண்டி நீ வெளியில் குதிக்கிறாய், உன்னோடு நான் என்னானதோ கும்மாளமோ கொண்டாட்டமோ.
யார் அவன்? ஆள் புதுசா இருக்கான். ஐயோ, அக்கா வேற மயங்கி கிடக்குது. இதெல்லாம் சரியில்லையே. டேய் சிகப்பு சொக்கா, யாரா நீ? புதுசா இருக்க? பாரு, ஒரு மார்க்கமா சிரிக்கிறான். இதுக்கு முன்னாடி அவன் நான் பார்த்ததே இல்லையே. யாரா இருப்பான்? ம், இனிமேல் நம்மளால பொறுத்திருக்க முடியாது. உன்ன
ஹனி ஹனி
ஹனியா? டேய், எங்க அக்கா உசார் பண்ணிட்டு போயிடுவானோ? ஏமா ஏமா, என்ன தானே பிடிக்கணும்னு வந்த, நானே உன் கைக்கு வந்துட்டேன். அது கூட தெரியாம இப்படி கண்ணை மூடிட்டு இருக்கியே. இப்ப மட்டும் சின்னம்மா வந்துச்சு, அவ்வளவுதான் நீ.
ஹனி.
அப்பாட சுயநலவுக்கு வந்துருச்சு.
ம் ஹாய் ஹனி.
இதெல்லாம் சரியில்லையே. இந்த அம்மா தேனு மூஞ்சி பாரு.
ஏய், இது வரும் என் லைஃப்பில் வந்த பொண்ணுங்களே நீ டிஃப்ரெண்ட்டாக இருக்க. ஏன் என்ன என்னமோ பண்ணிட்ட போ. இனியா, இது வரேன் டாடி.